அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், இன்னைக்கு ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான மூன்று அமல்களை பற்றி பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ். இந்த மூன்று திக்கர்களுமே ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலானது. இதே தன்னுடைய கணவருக்காகவோ அல்லது தன்னுடைய பிள்ளைகளுக்காகவோ ஒரு பெண் தாராளமாக இந்த அமலை செய்யலாம். அவங்களுடைய வாழ்க்கை நல்ல விதமாக வாழணும், அவங்க ரொம்பவும் கெட்ட வழியில் இருக்காங்க, நல்ல வழிக்கு வரணும், ரொம்பவும் கெட்ட தொழிலில் ஈடுபடுறாங்க, ஹலாலான தொழிலுக்கு அவங்க வரணும், அவங்களுடைய வருமானம் நல்ல விதமாக வ நடக்கணும், அவங்களுக்கு நிறைய லாபம் ஏற்படணும், வருமானத்தில் நல்ல ஒரு அந்தஸ்து கிடைக்கணும், வாழ்க்கையில் ஒரு வெற்றி ஏற்படணும், அவங்க செய்கிற காரியங்கள் எல்லாமே நல்ல விதமாக எந்த தடையும் இல்லாமல் நல்ல விதமாக அல்லாஹ்வுடைய உதவியோடு நடந்து முடியணும், பிரச்சனை எதுவுமே இல்லாமல் அவங்களுடைய வாழ்க்கை நல்ல விதமாக வாழணும், அதை கொண்டு என்னுடைய குடும்பம் இருக்குது. ஏன்னா ஆண்களை கொண்டு தான் நிறைய இடத்துல பெண்கள் வேலைக்குங்கிறது சில இடத்துல இருக்குது, சில இடத்துல இல்லை. ஆண்கள் தான் சம்பாதிக்கிறாங்க. அப்போது அந்த ஆண்களுடைய வருமானத்தை கொண்டு தான் குடும்பம் இருக்குங்கும் பொழுது அதில் எந்த பிரச்சனையும் இல்லாமல் தங்க தடையும் இல்லாமல் நல்ல விதமாக வருமானம் அதிகரித்துக்கிட்டே போகணும், நல்ல பரக்கத்தை எல்லாம் கொடுக்கணும், செல்வத்தை அதிகப்படுத்தணும், பணத்தை அதிகப்படுத்தணும், பணத்தில் எந்த ஒரு பஞ்சமும் ஏற்படக்கூடாது, சாலிகான முறையில் வாழணும். இந்த மாதிரி எல்லாத்திலையுமே நல்ல ஒரு எண்ணமும் இருக்கணும், நல்ல ஒரு வேலையும் இருக்கணும், நல்ல வருமானம் இருக்கணும், நல்ல கேரக்டரோட இருக்கணும், எல்லாமே நல்ல விதமாக இருக்கணும் ஏ டு இசட் அப்படி நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னா இந்த அமல் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப கை கொடுக்கும். பதினோரு முறை இந்த மூன்றையுமே ஓதுங்க. இப்போ நம்ம ஒவ்வொன்றையும் பார்க்கும்பொழுது கையோடு அதை சேர்த்தே ஓதலாம். ஏன்னா நிறைய அமல்கள் நம்ம பார்ப்போம், ஓத மிஸ் பண்ணிடுவோம், ஷைத்தானுடைய சூழ்ச்சி நமக்கு நடக்கும். இப்போ நம்ம அதை கையோட பார்த்ததோடு நம்ம ஓதும் பொழுது அதனுடைய பலனை நம்மளால் விரைவாக பெற்றுக்கொள்ள முடியும். இந்த அமல் நீங்கள் செய்யறதுக்கும் முன்னாடியோ இல்லை கடைசியிலையோ இல்லை முன்னும் பின்னுமோ செலவாத்து ஓதிக்கோங்க. எந்த செலவாத்து வேணாலும் ஓதலாம். தரூத் இப்ராஹிம் சிறந்தது தான். சின்ன செலவாத்தா ஓதணும்னு நினச்சிங்கன்னா ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படி கூட நீங்கள் ஓதலாம். ரொம்ப ரொம்ப சிறந்த அமல் இது. இதை இப்போ நம்ம பார்த்த கையோடு ஓதலாம். கண்டிப்பாக பெண்கள் ஓதி பாருங்க. உங்களுடைய கணவர் இடத்துலையும் உங்களுடைய பிள்ளைகள் இடத்துலையும் நல்ல மாற்றம் உங்களால் கண்கூட உணர முடியும் இன்ஷா அல்லாஹ். இப்போ அந்த அமல் என்ன அப்படின்னா,
முதலாவது ரப்பிஜ் அல்னி முகீமஸ் ஸலாத்தி வமின் துர்ரியத்தி ரப்பனா வதகப்பல் துவா. ரப்பிஜ் அல்னி முகீமஸ் ஸலாத்தி வமின் துர்ரியத்தி ரப்பனா வதகப்பல் துவா. ரப்பிஜ் அல்னி முகீமஸ் ஸலாத்தி வமின் துர்ரியத்தி ரப்பனா வதகப்பல் துவா. ரப்பிஜ் அல்னி முகீமஸ் ஸலாத்தி வமின் துர்ரியத்தி ரப்பனா வதகப்பல் துவா. ரப்பிஜ் அல்னி முகீமஸ் ஸலாத்தி மின் துர்ரியத்தி ரப்பனா வதகப்பல் துவா. ரப்பிஜ் அல்னி முகீமஸ் ஸலாத்தி வமின் துர்ரியத்தி ரப்பனா வதகப்பல் துவா.
ரப்பிஜ் அல்னி முகீமஸ் ஸலாத்தி வமின் துர்ரியத்தி ரப்பனா வதகப்பல் துவா. ரப்பிஜ் அல்னி முகீமஸ் ஸலாத்தி வமின் துர்ரியத்தி ரப்பனா வதகப்பல் துவா. ரப்பிஜ் அல்னி முகீமஸ் ஸலாத்தி வமின் துர்ரியத்தி ரப்பனா வதகப்பல் துவா. ரப்பிஜ் அல்னி முகீமஸ் ஸலாத்தி வமின் துர்ரியத்தி ரப்பனா வதகப்பல் துவா. ரப்பிஜ் அல்னி முகீமஸ் ஸலாத்தி வமின் துர்ரியத்தி ரப்பனா வதகப்பல் துவா. அல்ஹம்துலில்லாஹ். இப்போ அடுத்து இரண்டாவது, ரப்பி ஹப்லி மினஸ்வாலிஹீன். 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 அல்ஹம்துலில்லாஹ். இப்போ அடுத்து மூன்றாவது,
அல்லாஹும்ம லா சஹல இல்லா மா ஜஅல்தஹு சஹல வ அன்த தஜஅலுல் ஹஸ்ன இதா ஷிஅ்த சஹலா. அல்லாஹும்ம லா சஹல இல்லா மா ஜஅல்தஹு சஹல வ அன்த தஜஅலுல் ஹஸ்ன இதா ஷிஅ்த சஹலா. அல்லாஹும்ம லா சஹல இல்லா மா ஜஅல்தஹு சஹல வ அன்த தஜஅலுல் ஹஸ்ன இதா ஷிஅ்த சஹலா. அல்லாஹும்ம லா சஹல இல்லா மா ஜஅல்தஹு சஹல வ அன்த தஜஅலுல் ஹஸ்ன இதா ஷிஅ்த சஹலா. அல்லாஹும்ம லா சஹல இல்லா மா ஜஅல்தஹு சஹலன் வ அன்த தஜஅலுல் ஹஸ்ன இதா ஷிஅ்த சஹலன். அல்லாஹும்ம லா சஹலன் இல்லா மா ஜஅல்தஹு சஹலன் வ அன்த தஜஅலுல் ஹஸ்ன இதா ஷிஅ்த சஹலா. அல்லாஹும்ம லா சஹலன் இல்லா மா ஜஅல்தஹு சஹலன் வ அன்த தஜஅலுல் ஹஸ்ன இதா ஷிஅ்த சஹலா. அல்லாஹும்ம லா சஹலன் இல்லா மா ஜஅல்தஹு சஹலன் வ அன்த தஜஅலுல் ஹஸ்ன இதா ஷிஅ்த சஹலா. அல்லாஹும்ம லா சஹலன் இல்லா மா ஜஅல்தஹு சஹலன் வ அன்த தஜஅலுல் ஹஸ்ன இதா ஷிஅ்த சஹலன். அல்லாஹும்ம லா சஹலன் இல்லா மா ஜஅல்தஹு சஹலன் வ அன்த தஜஅலுல் ஹஸ்ன இதா ஷிஅ்த சஹலன். அல்லாஹும்ம லா சஹலன் இல்லா மா ஜஅல்தஹு சஹலன் வ அன்த தஜஅலுல் ஹஸ்ன இதா ஷிஅ்த சஹலன். அல்லாஹும்ம லா சஹலன் இல்லா மா ஜஅல்தஹு சஹலன் வ அன்த தஜஅலுல் ஹஸ்ன இதா ஷிஅ்த சஹலன். அல்ஹம்துலில்லாஹ். இப்போ கடைசியாக நாம் சலவாத்தை பத்து முறை பதினோரு முறை நாம் ஓதிக்கணும். எந்த சலவாத் வேணாலும் ஓதிக்கலாம். அதை நீங்கள் சலவாத் ஒன்று நீங்கள் ஆரம்பித்தாலும் சரி, இல்லை சலவாத்தை கொண்டு முடித்தாலும் சரி, இல்லை முன்னும் பின்னும் சலவாத் ஓதினாலும் சரி, எப்படி வேணாலும் நீங்கள் ஓதிக்கலாம். உங்களுடைய வாழ்க்கையில நல்ல மாற்றத்தை உங்களுடைய கணவரிடத்துலையும் பிள்ளைகளிடத்துலையும் காண முடியும். அவர்களுடைய வருமானத்துல தொழிலில் ஒரு நல்ல உயர்வை ஏற்படுத்தி வாழ்க்கையவே நல்ல உயர்ந்த அந்தஸ்துள்ள வாழ்க்கையை அல்லாஹ் தஆலா மாற்றி தருவான் இன்ஷா அல்லாஹ். இந்த அமலை நீங்கள் தவறாமல் ஒவ்வொரு நாளும் செஞ்சுட்டே வாங்க. இது எப்போ வேணாலும் நீங்கள் ஓதலாம். தொழுகைக்கு பின்னாடியும் ஓதலாம், இல்லை தனிப்பட்ட முறையிலையும் ஓதலாம். பதினோரு முறை அப்படிங்கிறத நீங்கள் நியத்து வச்சு ஓதிட்டே வாங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கை நல்ல விதமாக மாறுறதை உங்களால் கண் கூட உணர முடியும் இன்ஷா அல்லாஹ். உங்களுக்கு வருமானம் பெருக்கெடுத்து ஓடும். உங்களுக்கு வேண்டியது எல்லாத்தையுமே அல்லாஹ் தஆலா இடத்துல பெற்றுக்கொள்ள முடியும். நல்ல ஒரு பரக்கத்தான வாழ்க்கையை, வருமானத்தை செழிப்பான வாழ்க்கையா, ஹலாலான வருமானத்தை அதில் நல்ல ஒரு லாபத்தோட வாழ அல்லாஹ் தஆலா உதவி செய்வான் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் மேலே முழு நம்பிக்கை வச்சு ஐவேளை தொழுகையோட இந்த அமலை செஞ்சு பாருங்க. உங்கள் கணவர் இடத்துலையும் பிள்ளைகள் இடத்துலையும் வருமானத்துலேயும் சரி, குணத்துலேயும் சரி, எல்லாத்துலேயுமே நல்ல மாற்றம் கிடைக்கும் இன்ஷா அல்லாஹ். ஓதி ட்ரை பண்ணி பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க இன்ஷா அல்லாஹ். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.